Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், Lamentations chapter three verse twenty-seven. தம் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவருடைய வசனத்துல ஆண்டவர் சொல்றாங்க, தன்னுடைய இளம் பிராயத்துல நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. ஆமேன். இளம் வயதுல, வாலிப வயதுல, நல்ல திடகாத்திரமாய் இருக்கிற அந்த நாட்களில ஒரு நுகத்தை ஒரு மனிதன் சுமப்பானே ஆனால் அது அவனுக்கு நல்லதாகத்தான் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க அப்படியான பெரிய நுகங்களை சுமப்பது அப்படின்றது ரொம்ப அப்படி ரொம்ப சுமக்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை யோசித்து பார்ப்போம்னா நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம பிள்ளைகளுக்கு பெரிய எந்த விதமான பாரங்களையும் நம்ம சுமத்துகிறது இல்லை. விசேஷமா நம்ம நம்ம இந்த இந்தியன், ஸ்ரீலங்கன், ஏஷியன் பேரண்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைங்களை நம்மளோடையே வைத்து அவங்களுடைய தேவைகளெல்லாம் நம்மளே பார்த்து அவங்கள எல்லாம் கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து அவங்களுக்கு அநேக காரியங்களை நம்ம செய்து கொடுக்குறோம். ஆனால் நம்மளுடைய நாட்கள் எல்லாம் நம்ம யோசித்து பாருங்க. நம்மளுடைய நாட்கள், நம்முடைய பெற்றோருடைய நாட்கள்லாம் எத்தனையோ வேலைகளை செய்து கஷ்டப்பட்டு பஸ்ஸில் போய் ட்ரெயினில் போய் என்னெல்லாமோ நம்ம கஷ்டப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனால் பிள்ளைங்க இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கலாம். பட் மெஜாரிட்டி வந்து நம்ம நிறைய பேரண்ட்ஸே நம்ம என்ன செய்து கொள்ளுகிறோம், அவர்களை பார்த்து கொள்ளுகிறோம். ஆனால் சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவருடைய வாலிப வயதில் அவர்கள் பல பாரங்களை சுமக்கிறார்கள். ஒருவேளை தாய் தகப்பன் வியாதி பலவீனத்தோடு இருக்கிறது நிமித்தம், இல்லை ஏதோ குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள், பொருளாதார நெருக்கங்கள் அப்படியெல்லாம் வரும்போது சில பிள்ளைங்க குடும்ப பாரத்தை சின்ன வயசுலேயே சுமக்கிற எத்தனையோ அனுபவங்களிலே அநேக வாலிப பிள்ளைகள் கடந்து போகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அந்த இளம் வயதுல ஒருத்தர் நுகத்தை சுமந்தால் அது அவர்களுக்கு நல்லது. அல்லேலூயா. ஒருவேளை அந்த பிள்ளைங்க நினைக்கலாம், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ பாரம், நான் ஏன் வந்து இந்த வீட்டில் மூத்தவனா பிறந்தேன், மூத்தவளா நான் ஏன் பிறந்தேன், என்னுடைய வீட்டில் என்னுடைய காரியங்கள் என்னுடைய அம்மா அப்பா செய்ய வேண்டியதெல்லாம் என் மேலே ஏன் விழுந்தது, எல்லாவற்றையும் நான் தானே செய்ய வேண்டியதாக இருக்கிறது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவ்வளோ நல்லா இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பேர்டன் ஏன் இந்த சின்ன வயசுல இவ்வளோ காரியத்தை நான் சுமக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் நேரத்துல நினைக்கலாம். ஆனா வசனம் சொல்லுது பிரியமானவர்களே, அது நல்லது. ஹல்லேலூயா, அது நல்லது. ஆமென். அவர்கள் கடினமாய் உழைக்கிறது நல்லது. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு நம்ம எல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அவங்களுக்கு பொருளாதாரத்தினுடைய வேல்யூ தெரியறது இல்லை. ஐஃபோன் கேட்டால் உடனே ஒரு ஃபோன், கார் கேட்டால் கார், அவங்களுக்கு தனியான ரூமு, என்னென்ன கேட்குறாங்களோ, ஷூஸுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீக்கர்ஸு, அது இதுன்னு எவ்வளவோ காரியங்களை பெற்றோர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக நம்ம கொடுத்து அவர்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். ஆனால் அந்த மாதிரி வளர்கிற பிள்ளைகளுக்கும் கஷ்டப்பட்டு தானாகவே உழைச்சி சம்பாதிச்சு வீட்டில் வந்து சமைச்சு வீடை க்ளீன் பண்ணி அம்மாவை பார்த்து அப்பாவை பார்த்து தம்பியை பார்த்து தங்கச்சியை பார்த்து அப்படி படிக்கிற அப்படியாக போகிற பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எந்த பிள்ளைங்க பிற்காலத்தில் இல்லை வேல்யூ ஆஃப் மணி அந்த பிள்ளைங்க உணர்ந்து கொள்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைக்கிறாங்களே, கஷ்டப்பட்டு வேலை செய்து உழைக்கிறாங்களே, அந்த பிள்ளைங்களுக்கு பணத்தினுடைய அருமை தெரியும். அம்மா அப்பா கேட்க கேட்க கொடுக்குற பிள்ளைங்களுக்கு பணத்தினுடைய அருமையே தெரிவதில்லை. அநேகர் நம்ம அதை பார்க்கிறோம். அந்த பிள்ளைகள் ஒரு பொறுப்பில்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஓ, அப்பா கிட்ட கேட்டால் கொடுக்க தானே போகிறாங்க, அம்மா கிட்ட கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இது இல்லைன்னா அது, அவர்களுக்கு வந்து அந்த வேல்யூ தெரியறதில்லை. ஆனால் அவங்களா கஷ்டப்பட்டு ஒரு சில காரியங்களை செய்யும்போது தங்கச்சியை பார்த்து தம்பியை பார்த்து தங்கச்சிக்கு திருமணம் பண்ணி கொடுத்து தம்பியுடைய காரியங்களை பொறுப்பெடுத்து இப்படி அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளோ பொறுப்பாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, இளம் பிராயத்துல இளம் வயதுல அவர்கள் நுகங்களை சுமப்பது அவர்களுக்கு நல்லது. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நம்ம பெற்றோரா இருக்கிற நம்ம அதை பார்த்துட்டு ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதே. இன்னைக்கு எப்படி நம்ம பெற்றோர் எப்படி இருக்கிறோம்னா, நம்ம ஒரு கிராசரி போறோம்னு வச்சுக்கோங்களேன், வால்மார்ட்டோ இல்லை எங்கேயோ காஸ்கோவோ போகிறோம், பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரோம். யார் அதிகமான பொருட்களை தூக்கிட்டு வருவா? பெற்றோர் தான் தூக்கிட்டு வருவாங்க நிறைய நேரத்தில். பிள்ளைங்க அப்படியே கை வீசிட்டு ஜாலியாக அப்படி வருவாங்க. இல்லை அவங்களுக்கு தேவையான ஏதாவது மெக்டானல்ட்ஸோ இல்லை சிக்ஃபிலேவோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபுட் இருந்துச்சுன்னா அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் ரொம்ப ஹெவி லோடெல்லாம் யார் எடுக்கிறது? பெற்றோர். நான் சொல்கிறது சின்ன பிள்ளைங்களை கூட இல்லை, கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்க. நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணலாம். எடுத்துகிட்டு போ, இதெல்லாம் நீ எடுத்துகிட்டு போய் கரெக்டாக ஆர்டராக வையி அப்படின்னு சில பொறுப்புகளை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுப்பது ரொம்ப அவசியம். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பொறுப்பு இருக்குதா? வீட்டில் என்னென்ன வேலைகளை பிள்ளைகள் செய்கிறார்கள்? நிறைய நேரம் நம்மளே அவங்களுக்கு லாண்ட்ரியை பண்ணி அவங்களுக்கு துணியெல்லாம் மடித்து அவங்க வீடை அவங்க ரூமை நம்மளே போய் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிடுறோம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் அந்த பிள்ளைகளுக்கு பொறுப்புகளை நாம் சொல்லிக் கொடுக்க பழக வேண்டும். ஹல்லேலூயா. சில காரியங்களை அவங்க செய்கிறதுக்கு நம்ம உற்சாகப்படுத்தணும். அவங்க செய்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அவங்க வந்து அவங்களுடைய வேலையை அவங்க தன் தன் வேலையை அவங்க செய்கிறதுனால ஒன்றும் கஷ்டப்பட போகிறதே கிடையாது.
நம்ம அவங்கள இண்டிபெண்ட்டாக சில நேரத்தில் விடுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி நம்மளுடைய கல்ச்சரில் அது ரொம்ப குறைவாக இருக்குது. எல்லாம் பிள்ளைங்களுக்கு பெற்றோர் தான் செய்யணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா பெருசானாலும் பிள்ளைங்க இன்றைக்கி பெற்றோரையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. அம்மா காசு கொடுத்துட மாட்டாங்களா, அப்பா கிட்ட போனால் காசு கிடைச்சிராதா? அது ஏன் அப்படி ஒரு நிலைமை உருவானது? இன்னைக்கு இந்த சொசைட்டியில் பார்க்கும்போது, இந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் பார்க்கும்போது எல்லாம் இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்க. பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்களா, அவங்க ஒரு இடத்துல போய் அவங்களோட லைஃப்பை அவங்க பார்த்துக்கிறாங்க. இப்போ பெற்றோரும் அதே மாதிரி அவங்களுடைய லைஃப்பை அவங்க பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஏன் நம்மளால் விட முடியல? ஆண்டவர் சொல்றாரு, நுகத்தை சுமப்பது நல்லது தான். ஆமென். நம்ம நினைக்கிறோம், ஐயோ என் பிள்ளைக்கு இது நல்லதில்லை. இல்லை பிரியமானவர்களே, அது நல்லது தான். அவங்க கடினமாய் சில காரியங்களுக்குள்ளே போகிறது நல்லது. அவங்க லைஃப்பில் சில எக்ஸ்பீரியன்ஸை அவங்களா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது நல்லது. நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் லைஃப் சொல்லி கொடுக்குற மாதிரி, வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி போதனைகள் நமக்கு சொல்லிக் கொடுப்பது இல்லை. அதனால் கர்த்தர் சில பாத வழியா இந்த இளம் பிள்ளைகளை நடத்தும் போது அந்த நுகங்களை அவர்கள் சுமக்கிறது அவர்களுக்கு நல்லதா இருக்கிறது. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனை நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?